எது எப்படி நடந்தாலும் nevertheless I have spared you என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களை சர்வ சங்காரம் பண்ணாதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். செய்யாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை சுற்றி நடக்கின்ற அழிவுகளை பார்க்கும் பொழுது நாம தப்பித்து இருக்கின்றது ஏதோ நாம செய்த நல்ல காரியங்களினாலே அல்ல, தேவன் நம்மை மன்னித்து அந்த பிரச்சனைக்குள்ளாக, அந்த சவாலுக்குள்ளாக, அந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நம்மை தள்ளாதபடி பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களே, எரேமியா ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, ஆகிலும் நான் அந்நாட்களிலும் உங்களை சர்வ சங்காரம் செய்யாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகிலும் என்று சொல்லும் பொழுது நெவர்தலெஸ் என்று ஆங்கிலத்திலே பார்க்கின்றோம். எது எப்படி நடந்தாலும் nevertheless I have spared you என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களை சர்வ சங்காரம் பண்ணாதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். செய்யாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம இந்த சூழ்நிலைக்குள்ளாக தள்ளாதபடிக்கு முதல்ல கர்த்தர் நமக்கு மன்னித்திருக்கின்றார். நம்முடைய பாவ வாழ்க்கையிலே நாம சிக்கி சுழன்று அழிந்து போகாதபடிக்கு நம்மை மன்னித்திருக்கிறார். ரெண்டாவது, மறுவாழ்வு கொடுத்திருக்கிறார். He not only forgives us, he restores us. பாருங்க, மறுவாழ்வு ஆண்டவர் கொடுக்கின்ற மறுவாழ்வை திரும்பவும் நாம, அதாவது நிக்கோதேமு வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கிறான், நான் எப்படி ஆண்டவரே மறுபடியும் பிறக்க முடியும்? நான் இவ்வளவு பெரியவன் ஆயிட்டேன், நான் எப்படி திரும்பவும் அம்மாவோட வயிற்றுக்குள்ள போய் நான் எப்படி திரும்ப பிறக்க முடியும்? அப்ப சொல்றாரு, நான் சொல்ற மறுவாழ்வு என்பது அப்படி இல்லை. மனம் திரும்பி கர்த்தருக்குள்ளாய் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது மறு வாழ்வை நமக்கு கொடுக்கின்றார். ம- மன்னிப்பு, மறுவாழ்வு. மூன்றாவது, நமக்கு வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்த நம்பிக்கை தான் இந்த வார்த்தையாக இருக்கின்றது பிரியமானவர்களே. ஆகிலும் நெவர்தலெஸ் என்று சொல்லி நமக்கு அந்நாட்களிலே உங்களை சர்வ சங்காரம் செய்யாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சங்காரம் பண்ணி போடாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகின்றார். ஆகவே நாம் நம்மை தாழ்த்தி ஆண்டவரிடத்திலே கொடுத்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மறுவாழ்வோடு நாம் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God is just God. God is merciful. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ நாங்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க எங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து ஆண்டவரே மன்னித்து மறுவாழ்வு கொடுக்கும்படியாக எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.